திருப்பாவை பாசுரம் இருபது.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே! துயிலெழாய்; செப்பமுடையாய்! திறலுடையாய்! செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா! துயிலெழாய்; செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய்! திருவே! துயிலெழாய்; உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
இந்த பாசுரத்தின் வரி வரி விளக்கம். முப்பத்து மூவர் அமரர், அதாவது முப்பத்தி மூணு கோடி தேவர்கள், அவர்களுக்கு பின் பக்தர்களின் நலனுக்காக முன்னின்று காப்பாற்றுபவர் திருமால். கப்பம் தவிர்க்கும் கலியே, பகைவர்களின் துன்பத்தை நீக்கி பக்தர்களை பாதுகாக்கும் கலியுக தெய்வம். செப்பமுடையாய் திரளுடையாய், நேர்மை, வலிமை, பகைவர்களை வெல்லும் வீரியம் கொண்டவன். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, பகைவர்களுக்கு வியர்வை பெருகும் அளவுக்கு வல்லமையுடன் எதிர்த்து வெற்றி தருபவன். நப்பின்னை நங்காய், நப்பின்னை ருக்மிணி போன்ற அழகு செல்வ குணம் கொண்டவன். உக்கமும் தட்டொளியும் தந்து, விசிறி, விளக்கு போன்ற சௌகரியங்களை அளித்து மணாளனாகிய கண்ணனை தரும் எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்போதே எங்களை நீராடை செய்து பாவ நிவாரணம் செய்யவும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் திருமாலின் வல்லமை, பக்தர்களுக்கான கருணை, பகைவர்களை வெல்லும் வீரியம் ஆகியவற்றை புகழ்ந்து அவரை எழுந்தருளுமாறு வேண்டுகிறார். இது பக்தியின் உறுதி, தெய்வத்தின் பாதுகாப்பு, திருமாலின் கருணை ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. முக்கியமான கருத்துக்கள். பக்தர்களின் நலனுக்காக திருமால் எப்போதும் முன்னின்று செயல்படுகிறார். நேர்மை, வலிமை, கருணை ஆகியவை தெய்வத்தின் அடையாளங்கள். திருமாலின் அருள் பகைவர்களை வெல்லும் வல்லமையையும் பக்தர்களுக்கு அமைதியையும் தருகிறது. இதனால் திருப்பாவை இருபதாம் பாசுரம் பக்தர்களின் பாதுகாப்பு, பகைவர்களின் தோல்வி, திருமாலின் கருணை என்ற மூன்று அடிப்படை செய்திகளை வெளிப்படுத்துகிறது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட். Sriyam Samriddhim.